என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் இந்த பதிவு உன் கண்களில் பட்டால் சந்தோஷமாக இதை நீ கேட்க வேண்டும். ஏனென்றால் மிக பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. விடியலில் என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். வெற்றி விடியலில் உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரும். அப்படியானால் நாளைய விடியலை எதிர்நோக்கச் சொல்லி அம்மா உனக்கான சந்தோஷத்தை கொண்டு வந்து உன்னிடத்தில் சேர்க்க வந்திருக்கின்றேன். எப்பொழுதுமே கவலை தோய்ந்த முகத்தோடு நின்று கொண்டிருக்காதே. மனமகிழ்ச்சியோடு நீ நிற்கும் பொழுது இந்த தாயின் அன்பு என்னவென்று உனக்கு புரிய வரும். கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் இருந்து கொண்டிருந்தாயானால் மேலும் மேலும் அதுதான் உன் வாழ்க்கையில் அதிகமாகும் என்பதனை புரிந்து கொண்டு எந்த நேரத்திலும் எந்த ஒரு கஷ்டங்களையும் எண்ணி வருத்தப்படாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் தெளிவாக எண்ணி மனமகிழ்ச்சியோடு நீ இருந்தாலே என்றும் நீ எதிர்பார்த்த அத்தனை சந்தோஷங்களும் உன் கைகளுக்குள் வந்து சேர்ந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களுக்கும் உன் வாழ்க்கையில் உனக்கென்று கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ தேக்கி வைத்துக்கொள். ஏனென்றால் துக்கமும் கவலையும் தொண்டையை அடைக்கும் பொழுது இந்த மகிழ்ச்சி உனக்குள் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட வேண்டும். ஏனென்றால் ஒருவரின் வாழ்க்கையில் கவலை மட்டும்தான் இருக்கிறது என்பது உண்மை என்றால் ஒரு காலமும் அவர்களால் நிம்மதியாக வாழ்ந்துவிட முடியாது. உண்மையில் யார் வாழ்க்கையில் என்ன இருக்கின்றது, யார் வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதை சரியாக செய்கின்ற பட்சத்தில் மட்டும்தான் இந்த வாழ்க்கை அவர்களுக்கான விஷயத்தை ஒட்டு மொத்தமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணற்ற விஷயங்கள் உனக்கு எப்பொழுதுமே நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. எண்ணற்ற திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு என் நேரமும் கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமும் உன்னை தழுவாமல் போய்விடுமா என்று சற்று சிந்தித்துப்பார். நிச்சயமாக உன்னை தேடி அது வந்திருக்கின்றது. நீதான் இந்த கண்ணீரை வைத்து உன் கண்களை மறைத்து கொண்டு எதிரில் வந்த சந்தோஷத்தை காணாமல் விட்டுவிட்டாய். என் பிள்ளையே, எந்த ஒரு பிரச்சனைக்கும் கண்ணீர் தீர்வு கிடையாது. அது உன்னுடைய கவலைகளை கொஞ்சம் குறைக்குமே தவிர, உன் பாரத்தை சற்று குறைக்குமே தவிர ஒரு நாளும் அது தீர்வாக இருக்காது. சில நேரங்களில் இந்த கண்ணீரே உனக்கு எதிராக மாறிவிடும். நீ பெறுகின்ற எல்லா விஷயங்களையும் தவறான கோணத்தில் அது கொண்டு சென்று சேர்த்துவிடும்.
எதற்காக நாம் இப்படி செய்தோம் என்று எண்ணி அன்று நீ மிகவும் அதிகமான ஆச்சரியத்தை உனக்குள் எடுத்துக்கொள்வாய். அதனால் அதுபோன்று எதுவும் நடக்காமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நீ தெளிவாக பெற்றிட எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியோடு நின்று கொண்டிருந்தாயானால் சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எதுவாயினும் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். சந்தோஷம் என்று நாம் சொல்வதற்கு நீ ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கிறாய். என்ன தெரியுமா? இந்த சந்தோஷம் எனக்கு இருந்தால்தான் நான் எதற்கு இத்தனை கவலைப்பட போகின்றேன், எதற்காக இந்த வாழ்க்கையை நினைத்து வேதனைப்பட போகிறேன் என்று சொல்லி என் பிள்ளை நிச்சயமாக நீ புலம்புகிறாய் என்பதனை நான் புரிந்து கொண்டேன். ஆனாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பாதையில் நீ சரியாக பயணித்து வந்தாயானால் சர்வ நிச்சயமாக நீ எதிர்பார்த்த அந்த வெற்றியினை உன்னால் பெற முடியும். நீ எதிர்பார்த்த அந்த வாழ்க்கையை உன்னால் மீட்டெடுக்க முடியும். நன்மைகளும் தீமைகளும் இந்த வாழ்க்கையில் வருகிறது என்று எண்ணி வருந்துவதை விட வருகின்ற அத்தனை விஷயங்களும் ஏதோ ஒரு வகையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்காகத்தான் வந்திருக்கிறது என்பதனை எண்ணி நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உனக்கு உறுதுணையாக இருப்பது இந்த வராகி நான் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி வரக்கூடிய எல்லா விஷயங்களும் உன் கண் முன்னால் நிச்சயமாக தெரிய வரும். யாருக்காகவும் எதற்காகவும் என் பிள்ளை வருத்தப்பட்டு நிற்க வேண்டிய அவசியம் ஒரு நாளும் இல்லை. நீ எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய மனநிறைவை பெற்றுக்கொள்ள முயற்சிகளை செய்தாலும் இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக பெற்றிட நீ மனமகிழ்ச்சியோடு நிற்க வேண்டும். என்னதான் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடந்து விட்டது என்று சொல்லி வேதனைப்படுவதை முதலில் நிறுத்திவிட்டு நமக்கு நடந்தது அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் நமக்கான ஒரு பாடம் என்பதனை புரிந்து கொண்டு நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் ஒரு நாள் தீர்வு கிடைக்கும் என்பது உறுதி என்றால் அந்த தீர்வை நீ நினைத்த நேரத்தில் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே. யாராக இருந்தாலுமே சட்டென்று வாழ்க்கையில் ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் நடக்கும் பொழுது அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் கதறத்தான் செய்வார்கள். அந்த நேரத்தில் அவர்களின் உணர்வுகளை நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. அப்படி கட்டுப்படுத்தினோமானால் அவர்களின் உணர்வுகள் வெளிப்படாமல் அது மேலும் அவர்களுக்கு வேதனையை ஏற்படுத்தும். அதனால் எதற்காக அழ வேண்டும், எதற்காக அழக்கூடாது என்பதில் எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டும்.
உன்னுடைய உணர்வுகள் பாதிக்கப்படும் விதமாக ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் நீ அழுவதில் தவறில்லை. ஆனாலும் அதை மற்றவர்களுக்கு வெளிக்காட்டாமல் நீ கண்ணீர் சிந்த வேண்டும். அதே நேரத்தில் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ மற்றவர்கள் உன்னை வேண்டும் என்றே காயப்படுத்தியதற்காக கண்ணீர் வடிக்கிறாய் என்றால் அது எந்த காலத்திலும் ஏற்புடையதல்ல. அவர்கள் நினைத்ததை நீ உண்மை என்று நிரூபித்து காட்டுகிறாய் என்று அர்த்தம். அவர்கள் எண்ணிய விஷயங்களை நீ சரியென்று உணர்கிறாய் என்று அர்த்தம். அவர்கள் நினைத்தது போல நம் வாழ்க்கையில் நாம் கண்ணீரோடு தான் இருக்க வேண்டும் என்று நீ நடத்தி காட்டுகிறாய் என்று அர்த்தம் அல்லவா? இதையெல்லாம் புரிந்து கொண்டு என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ சரியாக செய்து கொண்டிருப்பாயானால் என்றும் உனக்கான அத்தனை உண்மைகளும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு மன நிறைவை கொடுக்கும் என்று நீ நம்பினாயானால் இது நாள் வரையிலும் நீ பட்ட எல்லா விஷயங்களுக்கும் எப்பொழுதுமே உனக்கான தீர்வுகள் கிடைக்காமலேயே போய்விடும். இவர்கள் நினைப்பதை நீ பொய்யாக்க வேண்டும். இவர்கள் உன்னை பற்றி சிந்திக்கின்ற விஷயங்களும் உன்னை பற்றி அவர்கள் யோசிக்கின்ற விஷயங்களும் பொய் என்று இவர்கள் முன்னிலையில் நிரூபிக்க நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னால் முடிந்த முயற்சிகளை செய்து உன்னால் முடிந்த வெற்றியை பெறுவதற்கு நீ எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிருந்தாயானால் இவர்கள் எண்ணியது எல்லாம் பொய்யாகி ஒரு நாளும் நீ கண்ணீர் சிந்திவிட மாட்டாய். அப்படியானால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகள் அத்தனையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய் என்பதனைத்தான் அம்மா உனக்கு சொல்கின்றேன். மனநிறைவான இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு எப்பொழுதும் நல்ல சூழ்நிலைகள் உன்னை சுற்றி இருக்க வேண்டும். நல்ல உறவுகள் உன்னை சுற்றி இருக்க வேண்டும். நம்பிக்கையானவர்கள் உன்னோடு பழக வேண்டும். ஆனால் இதுவெல்லாம் தான் கிடைக்கவில்லை என்று சொல்லி வருந்துகின்றாய். இனி எதற்காகவும் வருந்த வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என்பதனை உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் தெளிவாக நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ்ந்தால் போதும். எண்ணற்ற திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும். எண்ணற்ற விஷயங்கள் எப்பொழுதும் உனக்கே உரித்தானதாக கிடைக்கும். மனநிறைவான இந்த வாழ்க்கையை நீ என் முன்னால் வாழத்தான் போகின்றாய். உன்மேல் எனக்கிருக்கின்ற நம்பிக்கை உனக்கும் இருந்துவிட்டது என்றால் இனி யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாது என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அம்மாவின் அன்பை என்றென்றும் நீ பெற வேண்டும் என்று நினைப்பது உண்மை என்றால் எந்த காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ மனம் வருந்தி நிற்காதே. உனக்கான சந்தோஷங்கள் என்றும் உன்னை தேடி வரும்.
எப்பொழுதுமே நீ எண்ணற்ற விஷயங்களை கற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டாலே போதும். நான் இருந்து உன் வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பது முதலில் உனக்கு நினைவில் இருந்து விட்டாலே போதும். நல்லது அத்தனையும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்றும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை உன் முகத்தில் புன்னகை ஒன்றுதான் மிச்சமாக இருக்க வேண்டும். கண்ணீருக்கு வேலையே இருக்கக்கூடாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.